விநாயகரை தொழாது எந்த செயலை செய்தாலும் அது தடை ஏற்படும் என்பதற்காகவோ என்னமோ.
கோயிலை சுற்றி பல கலைஞர்கள் அங்கே வீரமணி ஐயர், அவர் வந்து உலக ஒரு பிரசித்த வீரமணி ஐயர்.
ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற மது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே பிரசித்தி பெற்ற ஆலயமாக காணப்படும் இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் ஆலயத்திற்கு நாங்கள் தற்போது இன்றைய வந்திருக்கிறோம். இன்றைய தினம் ரதோற்சவமானது, அதாவது தேர் உற்சவமானது மிக சிறப்பாக இடம்பெற காத்திருக்கின்றது. லட்சக்கணக்கான தேங்காய்கள் குவிக்கப்பட்டு ஆலய வீதிகள் முழுவதுமாக தேங்காய்கள் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் தேர் உற்சவம் எப்படி நடைபெறுகின்றது, அது தொடர்பான காணொலி சென்று பார்வையிடுவோம். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். கோயில் நிகழ்வுகளை சென்று பார்வையிடுவோம். வாருங்கள்.
காக்கின்ற விழாக்களாக இவை திகழ்கின்றன. சேக்கிழார் பெரிய புராணத்திலே சொல்லுவார், மண்ணில் பிறந்தார் ஆலயம் என்பது ஆன்மாக்கள் ஒன்று கூடி பக்தி வசப்பட்டு இந்த இடத்திலே அந்த அருட்காட்சியை கண்டு அருள் வெள்ளம் பிரவாகித்திருக்கின்ற இந்த நிலையிலே எல்லாருக்கும் ஒரு சொல்வார்கள், இந்த விழாக்காலம் என்பது பந்த பாசத்தில் விடுமுறை நாட்கள் என்று கூட சொல்லப்படுகின்றது. நாங்கள் வழமையாக ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்வார்கள். நாங்கள் வழமையாக நித்தியமாக ஆலயத்தை தொழுது வந்தாலும் இந்த அருட்பிரவாகம் எடுத்து விளங்குகின்ற நாட்களாக இந்த மகோத்சவத்தை தான் நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த மகோத்சவத்திலே வேத ஒலிகள், மந்திர பாராயணங்கள், தேவார திருமுறைகள் இவையெல்லாம் மனிதனை ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு ஒளிவிளக்காக திகழ்கின்றன. வழிபாடு என்பது வழிப்படுத்தலில் இருந்து வந்ததுதான் வழிபாடு என்று சொல்லுவார்கள். எங்களுடைய வாழ்க்கையை வழிப்படுத்துவதுதான் வழிபாடு. சமயம் என்பது ஒரு நெறி. என்னுடைய வாழ்க்கை எப்படியும் வாழலாம் என்று இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை வகுத்து தந்திருக்கின்றதான் எங்களுடைய சமயம். அந்த சமயத்திலே முதன்மை கடவுளாக நாங்கள் சிவனை சொல்லுவோம். அந்த சிவன் அம்சமாக நாங்கள் விநாயகப் பெருமானை நாங்கள் வணங்கி நிற்கின்றோம். அதன் உருவுமை போல மிகு கரியது என்று சொல்லுவார்கள். அந்த இறைவனும் இறைவியும் சேர்ந்து கூடிய அந்த கலவியில் குவலயம் விளங்க மீறிய வானோர் நடுநிலை போற்ற அந்த ஐங்கர கரிமுகன் வந்து அவதரித்தார். அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், வழிபடுகின்ற அந்த அடியார்களுடைய இடரை களைகின்ற ஆற்றல் அந்த ஐங்கர பெருமானுக்கு இருக்குன்னு சொல்லுகின்றார்கள். யானை முகத்தவனாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும். யானை நுண்ணறிவு கூடிய ஒரு மிருகம். அந்த யானை
இணுவை பரராஜசேகரனே வருக, சித்திரத்தேரேறி இணுவை மண் சிறக்க வருக, பரராஜசேகரனே வருக. ஆக்கம் கலாபூஷணம் திருமதி வைகுந்தம் கணேசபிள்ளை.
முன்பதாக இப்பொழுது சிதறுகாய் அடிக்கப்படுகின்றது. எங்களுடைய சமயத்திலே ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு கிரியா நிகழ்வும் ஏதோ ஒரு உள்ளார்ந்த அர்த்தத்துடன் மக்களை வழிபடுத்துவதற்காகத்தான் எமது முன்னோர்களால் ஆன்றோர்களால் அவை கொண்டு வரப்பட்டது. இங்கே கடினமான ஓடுடைய இந்த தேங்காய்களை நாங்கள் உடைத்து பார்க்கும் பொழுது வெண்ணிற அந்த உள்ளீடு உங்களுக்கு புலப்படும். ஆகவே எங்களுடைய மன மாசுக்களை நாங்கள் நீக்கும் போது எங்களுடைய உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டாகும். இதைத்தான் மகாகவி பாரதி சொன்னான், உள்ளத்திலே நல்ல நினைவு வேண்டும். நல்ல நினைவு இருந்தால் வாழ்க்கையிலே நெருங்கிய பொருள் கைப்படும் என்பது முக்கியமல்ல, அதை எவ்வாறு இவர்களுக்கு நாங்கள் பக்திபூர்வமாக சமர்ப்பிக்கின்றோம் என்பதுதான் எங்களுடைய சமயத்திலே சொல்லப்படுகின்ற மிகவும் தத்துவார்த்தமான உண்மையாகும். யாருக்குமாம் இரவுக்கும் பச்சிலை, யாருக்குமாம் பசுவுக்கும் பாலுரை, யாருக்குமாம் எதிர்கோவிலும் கைப்பிடி, யாருக்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்றார் திருமூலர். ஆகவே எங்களுடைய சமயத்திலே எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சிறுகடன துற்றியோடு தான் நாங்கள் செய்ய வேண்டும். நாரத பெருமான் சொல்லுவார், இந்த உடலை ஆக்கப்பட வேண்டிய கிரீடமெல்லாம் இந்த திரவம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே முப்பதாம் வீரர்களாக, சைவ பண்பாடு மிக்கவர்களாக, ஆசாரம் தெரிந்தவர்களாக நாமம் என்ற அந்த கலை கிராமமாக விளங்குகின்ற அந்த உலகியல் பதியிலே ஆசிரியர்களுக்கு குறைவில்லை. அந்த ஆசிரியத்திலே தெற்கு பக்கத்திலே அமைந்திருக்கின்ற உலகப்படி பரவாசேகர பிள்ளையாருடைய ரதோத்சவ திருவிழாவிலே அரசனாக இறைவனுக்கு எங்களுடைய அந்த ராஜ கூட்டமான தேரிலே நடந்து வரப்போகின்ற அந்த பஞ்சமுக விநாயகரை துதி செய்து பாடுவதற்காக ஒரு பக்த அடியார் இங்கே வருகின்றார்.
திருச்சிற்றம்பலம்.
பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையார் பாதம் துப்பாமல் சார்வார் தமக்கு என்று சொல்லுகின்றார். நல்ல வாக்கு கிடைக்கும், வாக்கு உண்டாம், நல்ல மனம் உண்டாம், நல்ல மனம் உங்களுக்கு கிடைக்கும். மாமலரால் நோக்குண்டாம், அந்த லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுறங்காது. நாம் எல்லோரும் இறைவனை கேட்பது நோயற்ற வாழ்வைத்தான் நாங்கள் முதலாவதாக இறைவனை கேட்க வேண்டும். நாங்கள் எவ்வளவுதான் ஆயிரம் செல்வம் படைத்தவர்களாக இருந்தாலும் நோயென்று நம்மை பிடித்து விட்டால் இந்த உலகத்திலே எதையுமே நாங்கள் அனுபவித்து விட முடியாது. ஆகவேதான் சொல்லுவார்கள், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுகின்றார்கள். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியிலே சொல்லுகின்றார், பழு பிணி இல்லாத உடல் என்று சொல்லுகின்றார். ஆகவே அந்த உடம்பை நாங்கள் போற்ற வேண்டும். அப்படியான ஒரு உடம்பு உங்களுக்கு தர வேண்டும் என்று அந்த விநாயகர் பெருமானை நாங்கள் வேண்ட வேண்டும். மேனி நுறங்காது பூக்கொண்டு சொல்லப்படுகின்றது. ஆகவே எம்பெருமானுடைய மூலாசிரியரை காட்டுகிறார். வழிபாட்டினை தேவி இருக்கின்றார். இப்பொழுது அடுத்ததாக இந்த இறைவனை வாழ்த்து திருப்பல்லாண்டு சேந்தனார் சிதம்பரத்திலே தேரோடாது நின்ற பொழுது திருப்பல்லாண்டு பாடித்தான் தேரை ஓடுவித்ததாக எங்களுடைய வரலாறு சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே அடுத்ததாக இந்த தேர் திருவிழா, அதாவது திருவீதி இந்த எம்பெருமான் ஆரோகணித்து தேரிலே ஆரோகணித்து வருவதற்கு முன்னதாக திருப்பல்லாண்டை பாடி நாங்கள் பக்திபூர்வமாக இறைவனை நாங்கள் மனதிலே இருத்துவோமாக.
திருப்பல்லாண்டு என்பது இறைவனை வாழ்த்தி பாடுவதாகும். சேந்தனார் தில்லையிலே திருவாதிரை திருநாளிலே அன்னநடை மடவாள் உமைபோல் அடியோமக்கு அருள் புரிந்து இன்னை பிறவி பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னெஞ்சே மண்டபத்துள்ளே புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமை
எல்லாம் வல்ல பரராஜசேகர பிள்ளையார் இன்று தன்னுடைய தேரிலே ஏறி இந்த வீதியிலே உள்ள பக்த அடியவர்கள் யாவருக்கும் சாம்பவ தீர்த்தை என்று சொல்லப்படுகின்ற அந்த தீர்த்தையினை வழங்கியவாறு வீதி உலா வர இருக்கின்றார். இந்த வீதி உலாவின் போது நாம் எல்லோரும் மகோத்சவங்கள், விழாக்கள் என்று பல்வேறு வகையான விழாக்களை கொண்டாடுகின்றோம். அந்த மகோத்சவத்தை செய்கின்றவர்களும் அதனை அனுபவிக்கின்றவர்களும் அதனுடைய நிறைந்த பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே காணப்படும். இன்றைய சமய நம்பிக்கையின்படி எல்லோருடைய ஒற்றுமையும் இங்கே புலப்படுத்தப்படுகின்றது. நாம் எல்லோரும் ஒன்று கூடி இந்த இறைவனுடைய சன்னிதானத்திலே எல்லோரும் சமம் என்கின்ற உண்மையை நாங்கள் இங்கே பரமசுகமாக மாறிவிடும். ஆனால் மனதிலே அதனை வைத்திருந்தால் அது நோயாக மாறிவிடும். ஆனால் இறைவனுடைய சன்னிதானத்திலே வந்து அந்த ஒவ்வொரு துன்பங்களையும் நாங்கள் எடுத்து உரைக்கின்ற வேளையிலே அது எங்களை திருப்திப்படுத்துவதோடு எங்களுடைய மனக்குறைகளை நீக்கி விடுகின்றது, எங்களுடைய நோயை குறைக்கின்றது, மனத்திற்கு அமைதியை தருகின்றது, நல்ல சிந்தனை தெளிவினை தருகின்றது, நல்ல பற்றுக்கோடான, அதாவது எத்தனையோ பேர் ஆணவம் என்று சொல்லப்படுகின்ற நான் எனது என்கின்ற அகந்தை விலகி நாங்கள் எல்லோரும் திருவருள் என்று சொல்லப்படுகின்ற இறை சாநித்தியத்திலே ஒன்றிணைகின்றோம். அப்படி ஒன்றிணைகின்ற பொழுதுதான் நாம் இறைவனை மனதார கண்டு வழிபட முடிகின்றது. எங்களுக்கென்று இரண்டு நீதிகள் இருக்கின்றது. ஒன்று மனச்சாட்சி. அந்த மனசாட்சியில் இருந்து விலகுகின்ற பொழுது இறைவன் இன்று கைக்கு கைமேலே அந்த பயனை காட்டி விடுகின்றான். ஆதலால் இந்த உலகத்திலே பிறந்த எல்லோரும் ஐந்தொழில்களினுடைய ஆட்சியிலே உயிலே பார்க்கின்ற பொழுது அந்த வழி.
எல்லாம் வல்ல வரராஜசேகர பிள்ளையாரினுடைய பாதார விந்தங்களை பணிந்து எங்களுடைய இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயிலினுடைய மகோத்சவத்தினுடைய ரதோற்சவ நாள் இன்றாகும். எங்களுடைய ஆலயத்தினுடைய சிறப்பினையும் பெருமையினையும் அறிவதற்காக நீங்கள் எங்களிடம் வந்து கேட்ட பொழுது, ஆரம்ப காலத்திலே வரராஜசேகர பிள்ளையார் ஆலயம் ஒரு மட ஆலயமாக இருந்தது. அதனால் போர்த்துகேயர் ஒல்லாந்தர் ஆங்கிலேயருடைய காலத்தில் இருந்து இது அழிவடையாது மடம் என்ற ரீதியிலே பாதுகாக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டது. பின்னர் வரராஜசேகர மன்னன் வழிபாடு ஆற்றியதால் அந்த பேரையே அது தாங்கி நிற்கின்றது. அதனால் பரராஜசேகர பிள்ளையார் என்று சிறப்பிக்கப்படுகின்றது. இவ்வாலயம் அன்று சிறு ஆலயமாக இருந்தது. இன்று இலங்கையிலே மிக பிரசித்தி பெற்ற ஓவிய ஆலயமாக காணப்படுகின்றது. சிற்ப ஆலயம் என்று சிறப்பிக்கப்படுகின்ற பெருமை எங்களுடைய ஆலயத்திற்கு உண்டு. இங்கு ஒவ்வொரு நாளும் 5 கால பூஜைகள் நியதி தவறாது, நேரம் தவறாது அந்த ஒழுங்குமுறையிலேயே நடைபெறுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் மக்கள் எல்லோரும் விரும்பி தாங்களே வந்து ஆலயத்தினுடைய எல்லா கிரியைகளிலும் கலந்து கொண்டு பெருவாழ்வு வாழுவதற்கான வழியை பெற்றுக் கொள்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே விநாயகர் பெருமானுடைய மணியோசையினுடைய ஓடேதான் எல்லோரும் நித்திரை விழித்து எழுந்து இங்கே முதலில் ஆலயத்திற்கே குளித்து தங்களுடைய சின்னஞ்சிறார்களோடு வந்து வழிபாடு ஆற்றி சென்றுதான் அவர்கள் தங்களுடைய காலை சேவைகளை நிறைவு செய்வது உன் வழக்கம். எந்த அரச உத்தியோகஸ்தராக இருந்தாலும் இந்த ஆலயத்திலே வந்து அதிகாலையில் வழிபாடு ஆற்றிய பின்னர் தான் எங்கும் செல்வது. ஏனென்றால் விநாயகரை தொழாது எந்த செயலை செய்தாலும் அது தடை ஏற்படும் என்பதற்காகவோ என்னமோ எல்லோரும் இந்த ஆலயத்திலே வந்து வழிபாடு ஆற்றித்தான் செல்கிறார்கள். அது மாத்திரம் அல்லாமல் இந்த ஆலயத்தை சூழ உள்ளவர்கள் எல்லோரும் கல்விமான்களாக இருந்ததன் காரணமாகவோ என்னமோ அந்த கல்வியினுடைய பெருமைகளை சிறப்புகளை எல்லாம் பாடி வைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரம் அல்ல, இன்றும் எங்களுடைய மறைந்த வீரமணி ஐயா அவர்களுடைய பாடல் உலகளாவிய ரீதியிலே எங்குமே அதனுடைய சிறப்பு பரவி காணப்படுகின்றது. அந்த உருவத்தை இல்லாத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வரராஜசேகர பெருமானின் பெருமை உலகளாவிய ரீதியிலே சிறந்து விளங்குகின்றது. ஏன் அம்பியமாக பிள்ளை பெருமான் என்பவர் அருகிலே பாடசாலையை அமைத்து அந்த பாடசாலையின் ஊடாக இந்த பிள்ளையாரினுடைய பெருமையையும் வளத்தினையும் கண்டுகொள்ள வைக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இங்கே நடைபெறுகின்ற ஒவ்வொரு உற்சவங்களும் இந்த ஊரிலே உள்ள அனைத்து இளைஞர்களும் தங்களுடைய செயலாக கருதி அந்த செயற்பாடுகள் எல்லாவற்றையும் முழுமையாக நிறைவேற்றுகின்றார்கள். அது மாத்திரமல்லாது இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற எந்த விழாவிற்கும் தங்களுடைய சரியை தொண்டாக இருந்தாலும் சரி, எந்த தொண்டாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய தொண்டாக எண்ணி எல்லா செயற்பாடுகளையும் முன்னின்று செயற்படுத்துகின்றார்கள். ஒரு விழாவாக இருந்தால் இந்த ஆலயம் பெரிய ஒரு விழாக்கோலம் பூண்டுவிடும். எல்லா மக்களும் இந்த ஆலயத்திலே அதிகாலை 6 மணியில் இருந்து மாலை வரை நின்று இந்த விழாக்களை கண்டு தரிசிப்பதற்கு ஏற்ற வகையிலே எல்லா வகையான ஒழுங்குகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது உணவிலிருந்து நீர் வரை இங்கே தங்கி இருந்து செயற்பாடு ஆற்றக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்கிருக்கின்றவர்கள் எல்லோரும் ஆலய வழிபாட்டினுடைய பெருமையினையும் சிறப்பினையும் கண்டுகொண்டு இருக்கின்றார்கள். தங்களுக்கு தேவையான எந்த செயற்பாட்டையும் இந்த ஆலயத்திலே வந்து நிறைவு செய்த பின்னர் தான் தங்களுடைய வேலைகளை ஆற்றுவது வழமை. இங்கே இருக்கின்ற திருமண மண்டபத்தையும் திருமண மண்டபம் அதிலே அறநெறி பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய அறநெறி கல்வியை கற்பதோடு இந்த கோயிலுக்கு தேவையான சிறப்பான செயற்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள். இந்த விழா காலத்திலே அவர்கள் அதிகாலையிலே பஜனை செய்வதோடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள் தோறும் அந்த சுவாமி சுற்றுகின்ற வேளையிலே பஜனையை மேற்கொள்கின்றார்கள். மகோத்சவ காலங்களிலே இசை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகளை எல்லாம் வழங்கி அவர்கள் பெருமை சேர்க்கின்றார்கள். அத்தோடு ஆலயத்தினுடைய ஒவ்வொரு விழாவிலும் அந்தன சிவாச்சாரியார்கள் எல்லோரும் ஊர் மக்களோடு சேர்ந்து சிறப்பாக எந்தவித வேறுபாடும் இல்லாது பெருமையாக வளர்த்தெடுக்கின்ற சிறப்பு எங்களுடைய ஆலயத்திற்கு உண்டு.
இணுவில் பரராசேகர பிள்ளையார் கோயில் திருவிழா என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் இணுவில்ல 70ஆம் ஆண்டு பிறந்து 70ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த கோயிலை பற்றி தெரியும். ஆனால் இதை மடத்து வாசல் பிள்ளையார் கோயில்னு சொல்வார்கள். அந்த காலத்தில் நான் கேட்ட பொழுது பல கருத்துக்கள் வந்தாலும் ஒரு கருத்தை ஏற்கக்கூடிய அந்த காலத்தில் ஆங்கிலேய ஆட்சி புரிந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், சைவ சமயத்துக்கு எதிரானவர்கள். ஆகவே அவர்கள் வரும்போது அவர்கள் பிள்ளையாரை தூக்கி கீழே வச்சு சொல்லுகிறார் மடம்னு சொல்லி, அதாவது வந்து மெடிடேஷன். எங்களுடைய ஆசிரியர் நிற்கிறார், மீண்டும் மீண்டும் சொல்லுவார் மடத்து வாசல் என்று சொல்லுவார்கள். அது பிள்ளையார் கோயில் மிகவும் ஒரு நாலு பக்கமும் கோபுரமும் சேர்ந்து நான் இணுவில் என்று சொல்வது மிக பெருமை அடைகிறேன் என்று சொன்னால், உள்நாட்டில் இருக்கும்போது தெரியவில்லை, வெளியில போகும்போது இணுவில் பரராச பிள்ளையார் என்று வாயை பிளப்பார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலை சுற்றி பல கலைஞர்கள், அங்கே வீரமணி ஐயர், அவர் வந்து உலகத்தில் ஒரு பிரசித்த வீரமணி ஐயர், தமிழ் வித்துவார்மார்கள் என்று பல கலைஞர்கள், ராதாகிருஷ்ணன், சந்தனகிருஷ்ணன், பல கலைஞர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற பெருமையாக இருக்கின்றது. ஆகவே இந்த அது மட்டுமல்ல, சில கோயிலில் போனீங்கன்னா, சில நாடு வெளிநாட்டில் போனால் நாங்கள் காசு கொடுத்து தான் சுவாமி தூக்குவோம், வேண்டாம் ஆட்கள் இல்லை. ஆனால் இங்கே சுவாமி தூக்குறதுக்கு கியூவில் நிற்கணும். அதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். இந்த இணுவிலை பொறுத்த மட்டும் இளைஞர்கள் எல்லாம் அந்த காலம் தொடக்கம் இந்த கோயிலோடையே தொடர்ந்து நாங்கள் அவரை நான் இந்த திருவிழா வந்து இருக்கும் பொழுது எனக்கு தெரியும் நித்திர கொள்கிறார்களோ தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு 12 1 மணிக்கெல்லாம் இது கூட்டி கூட்டித்தான் சென்றார்கள். ஆகவே ஒரு மிகவும் ஒரு நான் சொல்வது சிறிய லிட்டில் கும்பகோணம் என்று சொல்வார்கள் இந்த இணுவில. ஏன்னா எங்க திரும்பினாலும் ஆலயங்களும், எங்க திரும்பினாலும் மணிச்சத்தங்களும். அது மட்டுமல்லாமல் நான் வளர்ந்த காலத்தில் இப்ப 35 வருடங்களுக்கு முன்னர் தோட்டமும் சூட்டு தொழிலும் உள்ள இடம் இன்று மிகவும் வெளிநாடுகள் எல்லாம் சென்று வசதி வந்து நல்ல ஒரு இணுவில் ஒரு மிகவும் ஒரு நல்ல நகர ஒட்டியதாக இருக்கின்றது. ஆனால் அப்படி இருந்தும் கூட அவர்கள் பழமைகளை விடவில்லை என்ற வகையில் நான் இணுவிலான் என்று சொல்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். என்னுடைய ஆசிரியர் இங்கே நிற்கின்றார், அரசு மாஸ்டர். அவரை தெரியாதவர் இங்கே இருக்க முடியாது. அவர் படித்த மாணவன் தான். அவருக்கு இன்னும் நிறைய எனக்கு முன் காலத்தில் சொல்லுவார் அதை பற்றி.
தேர் திருவிழா நன்னாளிலே இந்த நேர்முக இதை நான் இப்பொழுது உங்களுக்கு கூறுவதில் பெருமை அடைகிறேன் என்று சொன்னால், இந்த பிள்ளையாரை பொதுவாக பணக்கார பிள்ளையார் என்று தான் அழைப்பார்கள். என்று சொன்னால் இந்த ஆலயத்துக்கு ஒருபோதும் எந்த குறையும் வருவதில்லை. அந்த வகையிலே இவரை பணக்கார பிள்ளையார் என்றுதான் இவர்கள் அழைப்பார்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னென்று சொன்னால், எல்லா வகையிலும் எல்லா விதமான தேவைகளும் எல்லா நாளும் நிறைவு செய்யப்படுகின்றது. பிள்ளையாருக்கு என்று சொல்லி இன்று இந்த வீதியோரமாக இருக்கிற தேங்காய்களை பார்க்கும்போது பல ஆயிரக்கணக்கான தேங்காய்கள் இந்த வீதியிலே உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தேரானது மேற்கு வீதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் எல்லோருக்கும் நல்லொரு புரிய வேண்டும் என்று சொல்லி எனது நல்ல செயலை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.